அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. உங்கள் ருத்ரா பேசுகிறேன். ரொம்ப இடைவெளியாயிருச்சு, வீடியோ எதுவும் போட முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது நல்ல ஒரு சூழ்நிலைக்கு திரும்பிருச்சு. நிறையா சகோதர சகோதரிகள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, ஏன் வீடியோ போடல, ஏன்னா குரூப்லேயும் மெசேஜ் சரியாக போடலன்ட்டு. இப்போ மீண்டும் ஒரு ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு வீடியோன்னு சொல்ல முடியாது, பதிவுன்னு சொல்ல முடியாது, அது என்னன்னே எனக்கு சொல்ல தெரில. அந்த அளவுக்கு ஒரு சந்தோஷத்தோட உங்களை சந்திக்க வந்திருக்கேன். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வருடமாக போட்ட உழைப்புக்கு ஒரு சொல்ல தெரியாத, சொல்றதுக்கு எனக்கு என்னன்னே தெரில, அந்த அளவுக்கு ஒரு மகிழ்ச்சி. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒரு வருஷத்துக்கு உண்டான ஒரு உழைப்புக்கு யூடியூப்ல இருந்து முதல் முறையாக நமக்கு வருமானம் வந்திருக்கு. எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா 9352 ரூபா கிடைச்சிருக்கு. அதில் டேக்ஸ் 45 ரூபா போக 9307 ரூபா. அதில் 9000 ரூபா மட்டும் எடுத்து அற்புதமான ஒரு சேவைக்கு நம்ம சர்வீஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம போய் ஏடிஎம்மில் பணம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. அந்த கிளம்புறதையும் கூட நான் ஷூட் பண்ணிட்டேன். கிளம்பிட்டு போய் அந்த ஏடிஎம்க்காக போகையில் அப்படியே மனசெல்லாம் அவ்வளோ ஒரு சந்தோஷம். டூ வீலரு கொஞ்சம் வேகமாக பறக்காதா அப்படின்னு கூட ஒரு எதிர்பார்ப்போடு போனால், ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மெதுவாக தான் போக வேண்டியதாயிருச்சு. அப்படியே பறந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங். அந்த ஏடிஎம்குள்ளே எவ்வளோ முறையெல்லாம் நம்ம போய் பணம் எடுத்திருக்கோம். ஆனால் இந்த முறை போய் எடுக்கையில் எனக்கு சொல்ல தெரியாத ஒரு, அது மகிழ்ச்சினே எனக்கு சொல்ல தெரில, ஏதோ வானத்தில் பறந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கிடச்சிருக்குங்க. போய் அந்த வெறும் 9000 ரூபா அப்படின்னு பல பேர் சொல்லலாம். ஆனால் அந்த 9000 ரூபாய் பார்க்கையில எனக்கு கிடைச்ச சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. ஆனால் அந்த மகிழ்ச்சியும் அந்த சந்தோஷத்தையும் எனக்காக மட்டும் நான் பயன்படுத்திக்கிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் அதை விட மற்றவங்களுக்காகவும், மற்றவங்கன்னு நான் சொல்ல முடியாது, என்னோட உறவுகளாக, என்னோட சகோதர சகோதரிகளாக பார்க்கக்கூடிய நினைக்கக்கூடிய உங்களுக்கு நான் அதை பகிர்ந்துக்கிட்டால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்னு நினச்சேன். அதனால தான் அந்த பணத்தை ஒரு முக்கியமான ஒரு இதுக்காக நான் செலவு பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட பிஸ்னஸ்ல இருந்து வரக்கூடிய கிடைச்ச லாபத்தில் கிட்டத்தட்ட 75% நான் இந்த 3 மாதமாக ஒதுக்கி வச்சுக்கிட்டே வந்தேன். அதில் ஒரு நல்ல ஒரு தொகை கிடைச்சிருக்கு. அதோடவும் இந்த யூடியூப்ல இருந்து கிடைச்ச வருமானத்தையும் ஒரு நல்ல ஒரு சேவைக்காக பயன்படுத்தணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். அது இந்த ஒரு முறை மட்டும் இல்லை, யூடியூப்ல இருந்து எனக்கு வருமானம் எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்பெல்லாமே இதற்காக பயன்படுத்தணும் அப்படின்ட்டு. பார்த்தா உங்களுக்கு என்னமோ நிறைய நான் பணம் வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். இந்த 3 மாசமாக எனக்கு கிடைச்ச லாபத்தில் எப்பவுமே 75% நான் ஒதுக்கி வைக்கிறது வழக்கம். இந்த 3 மாசத்துல கிடைச்ச லாபத்தையும் 75% எடுத்து ஒதுக்கி வச்சிருக்கேன். பொதுவாகவே உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம லாபத்தில் இருந்து மிகப்பெரிய ஒரு தொகையை எடுத்து எதுக்காக ஒதுக்கி வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் தாத்தா பாட்டிகளை நிறைய பேர்த்த தத்தெடுத்து வளர்த்தி பார்த்துக்கிட்டு இருக்கேன். என்னோட தாத்தா பாட்டிகளாக நான் உரிமையோடு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்காக தான் நான் பிஸ்னஸே ஸ்டார்ட் பண்ணேன்.
அவங்களுக்காக முழுமையாக சர்வீஸ் பண்ணணும், யார்கிட்டையும் ஒரு ரூபா கேட்டுறக்கூடாது, எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணேன். அவங்களுக்காகவே வர லாபத்தை முழுமையாக நான் கொண்டு போய்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு அப்புறம் ஒரு 25% நம்ம சொந்த செலவுக்காக எடுத்துகிட்டு மீதி 75% நம்ம அவங்களுக்காக பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணதுனால 75% நான் ஒதுக்கிட்டேன். ஏன்னா அப்போ தான் இன்னும் நிறைய செய்யணும் நிறைய செய்யணுன்ட்டு பிஸ்னஸை டெவலப் பண்ணணுங்கிற ஒரு ஆர்வமும் அதுக்கப்புறம் தான் வந்துச்சு. முழுமையாக நான் அவங்களுக்காக சர்வீஸ்க்காக போகையில் எனக்கு பிஸ்னஸ் மேலே ஒரு ஆர்வங்கிறது பெருசாக வரல, ஈடுபாடு வரல. ஓகே வர்றது வரட்டும், ஒரு லெவலாக இருக்குது அப்படிங்கிறது வந்துச்சு. தனக்குன்னு ஒதுக்கி வைக்கல தான் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, இன்னும் நமக்கு 25% இருந்து கிடைக்கிறதுல இருந்து நம்ம குழந்தைகளுக்காகவும் இன்னும் ஒரு சில இதுகள்லாம் பண்ணையில் ஒரு புது ட்ரெஸ் வாங்கல இன்னும் ஒரு ஆர்வம் நிறையா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் பிஸ்னஸில் இருந்து இன்னும் சில ட்ரிக்ஸுகள்லாம் எனக்கு புரிஞ்சுக்கிறதுக்கும் அதை இன்னும் பெரிய பெரிய அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கும் நிறைய யோசனைகளை உருவாக்குனது மட்டும் இல்லாமல் நிறைய அதுக்கான பயிற்சிகளையும் நான் எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டேன். இந்த 3 மாசமாக நான் சேர்த்து வச்சதுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1,45,000 ரூபா பக்கமே எனக்கு கிடைச்சிருந்துச்சு. நான் அக்யூரேட்டாக சொல்லலை, ஆனால் 45,000 ரூபாய்க்கு மேலே கிடைச்சிருந்துச்சு. அதோட இந்த 9,000 ரூபாயும் ஜாயின் பண்ணியிருக்கேன். அதில் இருந்து தாத்தா பாட்டிகளுக்கு எப்பவும் போல் வழக்கம் போல் நான் அரிசி பருப்பில் இருந்து எல்லா A to Z அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் நமக்கு எவ்வளோ வேணுமோ கிட்டத்தட்ட இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 57 பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே செலவுக்கு போக மீதி ஒரு தொகை இருக்குது. அதில் ஒரு 3 விதமான உதவிகள் செய்யலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். 2 பேர்த்துக்கு தையல் மிஷின் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதில் இன்னொரு சகோதரி கணவர் இல்லாமல் 2 குழந்தைகளை வச்சுக்கிட்டு, பெண் குழந்தைகளை வச்சுக்கிட்டு கொஞ்சம் அடுத்த தொழில் என்ன செய்யலாம் அப்படின்னே தெரியாத அளவுக்கு ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அதாவது கம்ப்யூட்டர் சாம்பிராணி மிஷின் ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அவங்களும் கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக முடிவு பண்ணியிருக்கோம். முடிவு பண்ணிவிட்டு அந்த தொகை மட்டும் எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு, அதாவது தையல் மிஷினுக்கும் கம்ப்யூட்டர் சாம்பிராணி மிஷினுக்கும் உண்டான தொகையை ஒதுக்கி வச்சுட்டு எப்பவும் போல் வழக்கமாக இந்த ஏப்ரல் மாதத்தில் அந்த நம்மளோட தாத்தா பாட்டிகளுக்காக மீதி பணத்தை எடுத்திருக்கு. இது சொன்னால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு தோணுச்சு, சொல்லியிருக்கேன். என்னோட இந்த முடிவை பற்றின கருத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கான ஒரு தட்டு தட்டிடுங்க அப்படின்னு நான் சொல்லவே மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இது நம்மளோட சேனல், ஆல்ரெடி இது எல்லாமே நீங்கள் பண்ணியிருப்பீங்க. அனைவரும் தொடர்ந்து இணைந்து முன்னேறுவோம். நன்றி, வணக்கம்.